Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம INTEGRA Global Solution work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ரிமோட் புக் கீப்பர் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்களுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் customer calls regarding accounting and book keeping, சரிங்களா? ஸோ புக் கீப்பிங் பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த ரெக்கார்ட்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், கஸ்டமர்ஸ் கிட்ட கரெக்டாக டேட்டாஸ் அப்டேட் பண்ணணும், ப்ளஸ் அதோடைய அக்கௌண்டிங்கை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதான் இந்த ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 27,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் இந்தியா எங்கே இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது கம்ப்ளீட்டாக ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அடிஷனலாக என்னென்ன பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரிமோட் புக் கீப்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ கம்பெனி பொறுத்த வரைக்கும் யூஎஸ்ஏலையும் யூகே ரிலேட்டட் இண்டஸ்ட்ரி தான் இது. அதனால சேலரி பேக்கேஜ் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பேக்கேஜ், அடிஷனல் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்கும் இந்த கம்பெனியில். கீ ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் maintain and update financial records including transaction management, book reconciliation and general ledger entries, சரிங்களா? ஸோ நீங்கள் எல்லாமே மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். Communicate with clients via calls, emails to discuss report, answer queries and provide book keeping support, சரிங்களா? ஸோ அந்த புக் கீப்பிங் பொறுத்த வரைக்கும் நிறைய புக்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அக்கௌண்ட் பண்ணணும், கஸ்டமர்ஸ் கேட்குற டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணணும் அண்ட் ரெக்கார்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதான் இந்த ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சர். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது. எக்ஸலன்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். Bachelor degree in any related field, இல்லை இது மேண்டேட்டரி கிடையாது, அக்கௌண்டிங் ஃபினான்ஸ் தான் இருக்கணும்னு கிடையாது. நீங்கள் எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் இது கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். What we offer அப்படின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் சேலரி பேக்கேஜ் கொடுக்குறோம், flexible work from home opportunity, health insurance கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Sick and vacation time off கொடுக்குறாங்க. பெய்டு ட்ரைனிங் தான். ஸோ ட்ரைனிங் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க, அது பெய்டு ட்ரைனிங் தான். ஸோ ஃப்ரீயாக சேலரி கொடுக்காதெல்லாம் ட்ரைனிங் கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே சேலரி பேக்கேஜோட தான் வரும். ஏன்னா நல்ல ஒரு ஃபாரின் கம்பெனின்றனால நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இதாக இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். உங்களோட இமெயிலு, உங்களுடைய நேமு, உங்களுடைய ஃபோன் நம்பரு, என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸு, உங்களுடைய ரெசியூம் கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்துருங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. Thank you.